ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? பொறிவிழங்கா உருண்டை. இது வந்து எங்கள் பாட்டியோட ஸ்பெஷல். எப்போ நாங்கள் லீவுக்கு போனாலும் இந்த பொறிவிழங்கா உருண்டை எங்களுக்கு பண்ணி தருவாங்க. ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கணும், புழுங்கல் அரிசி. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் அது தட்டில் கொட்டி ஆற வச்சிடுங்க. அதே கப்பில் அரை கப்பு நான் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு எள்ளும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்புறம் நடக்கடலை அதையும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்புறம் நெய் போட்டுட்டு அதில் குட்டி குட்டியாக தேங்காவை கட் பண்ணி போட்டுருங்க. ரொம்ப சன்ன சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. நாம் அது கடித்து சாப்பிடும்போது, அந்த உருண்டையில் சாப்பிடும்போது நமக்கு அங்கங்கே வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், தேங்காய் டேஸ்ட்டு. இப்போ நான் அரிசியும் பருப்பையும் அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாமே எடுத்து அந்த மாவில் கொட்டிடலாம். இப்போ பாகு வந்து நான் வந்து வெல்லம் வந்து எதை சொல்லியிருக்கேன்னா, அரை கப்பு வெல்லம் சொல்லியிருப்பேன். அரை கப்பு போடாதீங்க, ஒரு கப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு அது நான் அரைச்சி எடுக்கும்போது அதிகமான மாவு வந்துடுது. அப்போ நமக்கு பத்தலை. அது கொஞ்சம் ட்ரையாக பாருங்கள், ட்ரையாக இருக்குது. நான் மறுபடியும் ஒரு அரை கப்பு காய வச்சு வெல்லம் சேர்த்திருக்கேன். பாருங்கதா, இதை ஒரு அரை கப் சேர்த்திருக்கேன். இதுக்கு பாகு பதம் பார்த்திங்கன்னா தக்காளி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதம். தக்காளி பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் அதை எடுத்து நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இல்லைன்னா அது வந்து உதிரி உதிரியாகிடும், இறுகிக்கும். இப்போ இதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இது இப்போ பாருங்கள், நல்லாயிருக்கா? இது வந்து ஷேப்பாலாம் வராது, இந்த மாதிரி தான் வரும், நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 15 டேஸ் வரையும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது, சாஃப்டாக இருக்கும். இந்த உருண்டை பண்ணி வச்சு நான் இந்த கிளிப்பு போடுறது வந்து 4 டேஸ் கழித்து நான் உடைக்கிறேன். சூப்பராக சாஃப்டாக இருந்தது, நல்லாயிருக்கும். Thank you.